வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு படையெடுக்க உள்ள இஸ்ரேலியர்கள் பெரும் ஆபத்து என எச்சரிக்கை. மாயமான நாற்பத்தி மூன்று பேரின் வாக்குமூலங்கள். ஈஸ்டர் தாக்குதலில் புதிய திருப்பம். யாழில் பெருந்துயரம். குழந்தையை கட்டி அணைத்தவாறு தாய் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள். மூன்று பிள்ளைகளின் தந்தையின் உயிரை பறித்த தூரியன் ரத்தினபுரியில் சம்பவம். காலியை இன்று அதிகாலை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, பலியான இளைஞன். கொள்ளையர்களால் பரிதாபமாக உயிரிழந்த தாய், வலை வீசும் போலீசார். மட்டக்களப்பில் பயங்கரம். நிலநடுக்கம் சுனாமியை ஏற்படுத்தியது ரஷ்யாவா? பகீர் கிளப்பும் சதி கோட்பாடுகள். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள், கடை உரிமையாளர் பரிதாபம்.
உள்நாட்டு செய்திகள்.
சிறிமாவோ பண்டாரநாயக், ஆர் பிரேமதாஸ், சந்திரிகா பண்டாரநாயக், மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருந்தார்கள். இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிராக, அந்த ஜனாதிபதிக்கு எதிராக பல போர் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஃப்ரீயா வீச கொடுக்கிறதுக்கு அனுமதியை வழங்கியிருக்கிறார். இஸ்ரேலையும் அவர்கள் உள்வாங்கி இருக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று நான் சொல்ல விரும்புகிறோம். ஏனென்றால் இஸ்ரேலுடன் நெருக்கமாக வேலை செய்யக்கூடிய கொள்கையை பின்பற்றக்கூடிய
இஸ்ரேல் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச நீதிமன்றம் அறிவித்துள்ள நிலையில் இலங்கை அந்நாட்டுக்கு இலவசமாக விசா வழங்கும் தீர்மானத்தினை எடுத்துள்ளமையானது முற்றிலும் தவறானதாகும். குறித்த தீர்மானம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதென்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றஞ்சாட்டினார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் கடந்த காலத்தில் அவர்கள் எதிர்கட்சியிலே இருக்கிற காலத்தில் பலஸ்தீனை சம்பந்தமாக மிக தெளிவான ஒரு கருத்திலே இருந்தார். பலஸ்தீனுக்கு விடுதலை கிடைக்க வேணும், இஸ்ராயல் செய்கிற அநியாயங்களை நாங்கள் எதிர்க்க வேணும், இஸ்ராயலோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நிறுத்த வேணும் என்று அவர்கள் அன்று அமெரிக்கன் எம்பசி முன்னாலே பேய்த்து அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தலைமையின் கீழ் பல ஆர்ப்பாட்டங்கள் செய்தது. அந்த வரலாறு எங்களுக்கு தெரியும். எனவே இப்போது இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு விளங்கி இருக்கக்கூடிய நிலைமை தான் இவர்கள் வர வர இஸ்ராயலுடன் மிக நெருக்கமாக வேலை செய்யக்கூடிய நிலைப்பாட்டு ஒன்று இப்போது உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பார்த்தோம் என்றால் இன்று பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக பல இஸ்ரேல் அரசாங்கம் செய்யக்கூடிய கொள்கைகளை எதிர்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இப்போது ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து இதுக்கு எதிராக பல போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார். இன்று பல ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேர்ந்து இருக்கிறார். எனவே இன்று இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த படுகொலைகளுக்கு எதிராக உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் தலைவர்கள் அப்படி வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் இலங்கை இலங்கைக்கு வரக்கூடிய இஸ்ராயல் நாட்டுக்கு சேர்ந்த மக்களுக்கு அவர்களுக்கு ஃப்ரீயா வீசா கொடுக்கிறதுக்கு அனுமதியை வழங்கியிருக்கிறார். இப்ப இந்த ஃப்ரீயா வீசா கொடுக்கக்கூடிய அனுமதியை வழங்கி நாற்பது நாடுகள் இருக்கிறது. அந்த நாற்பது நாடுகள்ல இஸ்ராயலையும் அவர்கள் உள்வாங்கி இருக்கிறார். இது எந்த நோக்கத்தில் உள்வாங்கினார்கள் என்று தான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. ஏனென்றால் இப்போது இந்த இருக்கக்கூடிய இஸ்ராயலுடைய நாட்டை பொறுத்தவரையிலே அவர்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை இயக்கங்கள் கூட இன்று மிக கடுமையாக இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டித்திருக்கிறார். பலஸ்தீனுக்கு செய்கிற அநியாயத்தை சம்பந்தம் அவர்கள் கூட அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் எங்களுடைய நாட்டில் கடந்த காலத்தில் நாங்கள் பார்த்தோம் சபாட் ஹவுஸ் உருவாவி அது சட்டம் மூலமா பிழை என்று அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதை நிறுத்துறதுக்கோ அதை மூட்டுறதுக்கோ ஒரு நடவடிக்கையும் இன்னும் அரசாங்கம் எடுக்கவில்லை. அது அதுலே உள்ளிலே நாங்கள் பார்த்தோம் என்றால் இப்போது இருக்கக்கூடிய தகவல் அவர்களுடைய யுத்தத்துக்கு போன ராணுவத்தை பற்றி இருக்கக்கூடிய போட்டோக்கள் தான் அதிலே இருக்கிறது என்று இப்போ தகவல் வந்திருக்கிறது. பலஸ்தீன் மக்களுக்கு செய்கிற அநியாயங்களுடைய போட்டோக்கள் தான் அதிலே இருக்கிறது என்று இப்போது தகவல் வந்திருக்கிறது. அப்படி உருவாக்கப்பட்ட இந்த சபாத் ஹவுஸ்கள் உள்ளே இருக்கக்கூடிய சபாத் ஹவுஸுக்கு தான் இப்போது அரசாங்கம் ராணுவ பாதுகாப்பு கூட கொடுத்திருக்கிறார்கள். அதே மூற்றத்தை விட்டு போட்டு சட்டவிரோதமான சபாத் ஹவுஸ் என்று அதை ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் ஆனால் அதே மூற்றத்துக்கு ஒரு நடவடிக்கையும் எடுத்துவிட்டது. எனவே இப்போது இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்திலே அந்த ஜனாதிபதிக்கு எதிராக பல போர் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. பலஸ்தீன் மக்களுக்கு அநியாயம் செய்த குற்றச்சாட்டுகளை சம்பந்தமா விசாரணைகள் இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி ஆரம்பித்திருக்கிற நேரத்தில் தான் இலங்கை அரசாங்கம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலங்கைக்கு வரத்துக்கு ஃப்ரீ விசா அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் வழங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய நாட்டிலே அரசாங்கங்களை நாங்கள் எடுத்தால் எல்லா அரசாங்கம் உள்நாட்டிலே கொள்கைகள் எவ்வளவு வித்தியாசமா இருந்தாலும் பட்ட கொள்கையிலே எல்லாரும் ஒரே கொள்கையிலே இருந்திருக்கிறார்கள். சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்கள், ஆர் பிரேமதாச அவர்கள், சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ச, அதே போல மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய காலத்துல கூட அவர்கள் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட விடயத்துல பலஸ்தீனுக்கு ஆதரவா இருந்த ஒரு நாடா எங்களுடைய நாடு பத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடும் அறிந்து கொண்டிருந்தார்கள். எங்களுடைய நாடு நாடு வந்து பலஸ்தீனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு நாடு, பலஸ்தீன் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நாடு என்று அப்படி ஒரு வரலாறு எங்களுடைய நாட்டுக்கு இருந்தது. ஆனால் இன்று அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் அந்த வரலாறை இல்லாமாக்கி இருக்கிறார்கள். அந்த வரலாறு இல்லாமாக்கி அவர்களுடைய அரசியல் வரலாறிலே அவர்கள் பலஸ்தீனை பத்தி கடந்த பல காலத்திலே பலஸ்தீனை பத்தி பேசிக்கொண்டு வந்த அந்த வரலாறையும் கூட இப்போது அவர்கள் அழித்து இஸ்ரேலுடைய மிக நெருக்கமா வேலை செய்யக்கூடிய ஒரு நாடா இலங்கை நாட்டை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாற்றிருக்கிறார்கள். இனி இது மிக கவலைக்குரிய ஒரு விஷயம் மட்டுமல்ல, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று நான் சொல்ல விரும்புகிறோம். ஏனென்றால் இஸ்ராயல் மக்களுக்கு இந்த நாட்டுக்கு வந்து அவர்களுக்கு சபாத் ஹவுஸ் உருவாக்க இயலும், அவர்களுக்கு வியாபாரம் செய்ய இயலும், அவர்களுக்கு விசா முடிந்தாலும் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு ஒரு தடையும் இல்லை. ஆனாலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தால், ஒரு டெலிபோன்ல ஒரு போஸ்டை நாங்கள் Facebookல போட்டால் அதுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க அவருடைய போலீசார் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுன்னு எங்கள் நாங்கள் எல்லாரும் கண்டிருக்கிறோம். அண்மையிலே ஒன்பது மாசம் ஒரு இளைஞரை கைது செய்து அவருடைய டெலிபோன்ல இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஒரு போஸ்ட் இருந்தது, அது சம்பந்தமா ஒன்பது மாசம் பயங்கரவாத சட்டம் கீழே அவரை கைது செய்து ஒன்பது மாசம் வைத்துக் கொண்டிருந்து இப்போது அவரை மேலே விடுவித்து இருக்கிறார்கள் இரண்டு வாரத்துக்கு முன்னால். எனவே இப்போது இந்த அரசாங்கத்துடைய பயணம் மிக தெளிவாக விளங்கி இருக்கிறது. இவர்கள் அன்று எதிர்காட்சியிலே இருக்கிற காலத்தில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இரண்டு முறை பலஸ்தீனுடைய எம்பசிக்கு சென்றார்கள் அன்று இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிராக அவருடைய ஆதரவை தெரிவிக்கிறதுக்கு. ஆனால் இப்போது அவர்கள் ஜனாதிபதி ஆவினத்துக்கு பிறகு அவர்கள் அந்த அவருடைய கொள்கையை விட்டுட்டு இஸ்ரேலுடன் நெருக்கமாக வேலை செய்யக்கூடிய கொள்கையை பின்பற்றக்கூடிய கொள்கையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று மிக தெளிவாக எங்களுக்கு விளங்க வந்திருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கூற விரும்புகிறோம்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் நாற்பத்தி மூன்று பேரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆனால் அந்த வாக்குமூலம் தொடர்பான பி அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்னவென்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இதனை தெரிவித்த அவர்,
இந்த வழக்குடன் தொடர்புடைய பி அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு நான் முயற்சித்தேன். இருப்பினும் என்னால் அந்த அறிக்கையை ஆரம்பத்தில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. சுரேஷ் சாலையின் சட்டத்தரணியும் இந்த பி அறிக்கையை பெற்றுக்கொள்ள கோரியிருந்தார். அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டதற்கமைய நாற்பத்தி மூன்று பேரின் வாக்குமூலத்தின் சாராம்சம் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்த்தேன். தண்டனை சட்ட கோவையின் நூற்று பதினைந்தாவது பிரிவின் பிரகாரம் ஏதேனும் பி அறிக்கையை சமர்ப்பித்ததன் பின்னர் அந்த விசாரணையின் முன்னேற்றத்தை விசாரணை அதிகாரிகள் நீதவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இருப்பினும் பெற்றுக்கொண்ட வாக்குமூலத்தின் சாராம்சம் நீதவானுக்கு முன்னிலைப்படுத்தப்படவில்லை. நாற்பத்தி மூன்று பேரின் வாக்குமூலத்தை பதிவு செய்துவிட்டு ஏன் அவற்றை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கவில்லை என்ற பிரச்சனை காணப்படுகிறது. இதில் காணப்படும் ரகசியம் என்னவென்பதை அறிய முடியவில்லை. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் நான் வெளிப்படுத்திய விடயங்கள் குறித்து அரசாங்கம் எவ்வித அவதானமும் செலுத்தவில்லை, அலட்சியப்படுத்தும் போக்கில் செயல்படுகிறது என்றார்.
செம்மணி மனித புதைக்குழி அகழ்வின் போது பெரிய எலும்புக்கூடொன்றுடன் சிறிய குழந்தையின் எலும்புக்கூடொன்று அணைக்கப்பட்ட விதத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தாயினதும் பிள்ளையினதும் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வரும் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி ஐந்தாவது நாள் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா,
நான்கு புதிய மனித எலும்பு தொகுதிகள் அகழ்வு பணி பிரதேசம் ஒன்றில் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தி இலக்கமிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில விசேடமா நேற்றைய தினம் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கல ஒரு பெரிய மனித எலும்பு தொகுதியோட ஒரு சிறிய குழந்தையினுடைய மனித எலும்பு தொகுதி அர அரவணைக்கப்பட்ட விதத்தில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது காணக்கூடியதாக இருக்குது. அது வந்து சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. வழமை போல நாளையும் அகழ்வு பணிகள் காலையில் ஆரம்பிக்கப்பட்டு மாலை வரை இடம்பெறும்.
ஊடகவியலாளர்களை இங்கு மாலையிலேயே அனுமதிப்பர். பெரிய எலும்புக்கூடொன்றுடன் சிறிய குழந்தையின் எலும்புக்கூடொன்று அணைத்தவாறு கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக காலையிலேயே அவை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டு விட்டதால் ஊடகவியலாளர்களால் அந்த புகைப்படங்களை எடுக்க முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு யாழ் குடாநாடு இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டினுள் வந்த நிலையில் நாவற்குழி பகுதியில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட பாரிய சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டு பின்னர் இந்த இருபத்தி நான்கு பேரும் காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் அவர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குள் உட்படுவதால் குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக நேற்று புதன்கிழமை திகதியிடப்பட்டது. எனினும் நேற்றைய தினம் நீதிவான் விடுமுறையில் இருந்ததால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இந்த வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது. நாவற்குழியானது செம்மணி பகுதியின் எல்லையில் உள்ள பிரதேசம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் இடம்பெற்ற சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதன் பின்னர் விசாரணைக்காக குறித்த காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியைச் சேர்ந்த நீதிமன்றமான அதற்குரிய நீதிமன்றமான சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக பாரப்படுத்தப்பட்டு இதுவரை காலமும் சில வருடங்களாக விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது குறித்த வழக்கானது விசாரணையின் முடிவுக்கு தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்கள் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டு வருகின்ற மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டுள்ளது.
ரத்தினபுரி எஹலியகொட பரக்கட்டுவ பகுதியில் நபரொருவரின் தொண்டையில் தூரியன் விதை சிக்கி உயிரிழந்துள்ளதாக ரத்தினபுரி போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த எண்பத்து ஆறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான ஆரியதாச வீரசிங்க என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி ஹரிந்திர லக்மிநாத் தென்னகோன் என்பவரால் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாட்சியம் அளித்த உயிரிழந்தவரின் மனைவி தனது கணவரின் தொண்டையில் சிரமம் ஏற்பட்டதாகவும் என்ன நடந்தது என்று கேட்டபோது ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கியதாக அவர் கூறினார். அவர் ரத்தினபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் மனைவி தெரிவித்தார். எனினும் பிரேத பரிசோதனையில் தூரியன் விதை தொண்டையில் சிக்கியதால் மரணம் ஏற்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
காலி கொஸ்கொட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொஸ்கொட அத்துருவெல்ல பாலத்திற்கு அருகிலுள்ள ஆற்றில் மோட்டார் சைக்கிள் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை ஐந்து பதினைந்து மணியளவில் இடம்பெற்றதாகவும் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்திற்கு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு நகரில் வீட்டின் முன்வீதியை துப்பரவு செய்து கொண்டிருந்த வயோதிப பெண் ஒருவரின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை அறுத்தெடுத்து அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற சம்பவத்தில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வயோதிப பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று புதன்கிழமை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு நகர் நல்லையா வீதியைச் சேர்ந்த எண்பத்தோரு வயதுடைய மகேஸ்வரி சரவணமுத்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் திகதி காலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வயோதிப பெண் தனது வீட்டின் முன்னால் உள்ள வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இருவர் அந்த பெண்ணின் கழுத்தில் இருந்த சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க சங்கிலியை அறுத்தெடுத்துக் கொண்டு அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இதனையடுத்து வீதியில் வீழ்ந்தவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு சென்று ஆராய்ந்து சடலம் வைக்கப்பட்டிருக்கும் மட்டு போதனா வைத்தியசாலைக்கும் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டார். இதேவேளை குறித்த கொள்ளையர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய வலை விரித்து தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
எதிர்வரும் நாட்களில் வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான சற்று பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பசிபிக் கடலில் பெரிய அளவில் சுனாமி பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் இது ரஷ்யாவின் திட்டமிட்ட சதி என சிலர் கூறி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் பசிபிக் பெருங்கடலை அண்மித்துள்ள கம்சட்கா தீபகற்ப பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த எட்டு தசம் எட்டு ரிக்டர் நிலநடுக்கத்தால் பசிபிக் பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்டது. இதனால் வடகொரியா, தென்கொரியா, ஜப்பான், பிலிப்பைன்ஸ் என பசிபிக் கடலில் உள்ளிட்ட பல நாடுகளும் தீவுகளும் சுனாமி எச்சரிக்கையில் காணப்பட்டன. பசிபிக் பெருங்கடல் முழுக்க பயணிக்கும் இந்த சுனாமி அலைகள் ஹவாய் தீவுகளை தாக்குவதுடன் அதையும் கடந்து சென்று அமெரிக்காவின் அலாஸ்கா, சியாட்டல் தொடங்கி சான் பிரான்சிஸ்கோவின் California, Los Angeles, San Diego வரை பாதிப்பை ஏற்படுத்தும் என கணிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் அமெரிக்காவின் ஹவாய் தீவில் சுனாமி தாக்கியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த நிலநடுக்கமும் சுனாமியும் இயற்கையாக ஏற்பட்டதா என சந்தேகம் எழுப்புகின்றனர் சில சதி கோட்பாட்டாளர்கள். ஏற்கனவே அமெரிக்கா ரஷ்யா இடையே முரண்பாடு இருந்து வரும் நிலையில் அண்மை காலமாக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் ரஷ்யாவுடன் மோதல் போக்கு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நிலநடுக்கம் ஏற்பட்ட கம்சட்கா பகுதியானது ரஷ்யாவின் நீர்மூழ்கி தளம் அமைந்துள்ள இடம் என்றும் ரஷ்யா நடத்திய ரகசிய ஆழ்கடல் அணுகுண்டு சோதனையின் விளைவாக இந்த நிலநடுக்கம் சுனாமி ஏற்பட்டுள்ளதாகவும் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். ஆனால் இவை எல்லாம் வெறும் கற்பனையான கோட்பாடுகள் தானே தவிர ஆதாரமற்றவை என்று பலரும் மறுத்துள்ளனர். ரஷ்யாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள அந்த பகுதி நிலத்தகடுகள் நகரும் பகுதிதான் என்றும், ஜப்பானை அண்மித்த அந்த பகுதியில் ஆண்டு ஒன்றுக்கு பல முறை நிலநடுக்கங்கள் பதிவாவது இயற்கைதான் என்றும் தற்போது சற்று பெரிய அளவில் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் நிலநடுக்கத்தை பல நாடுகளின் நிலநடுக்க ஆய்வு மையங்களும் உணர்ந்துள்ள நிலையில் அது இயற்கையாக ஏற்பட்டது என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதே நேரம் ரஷ்யாவின் வில்யூசின்ஸ்க் பகுதியில் அமைந்துள்ள ரஷ்யாவின் ரகசிய அணு நீர்மூழ்கி கப்பல் தளத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்க கூடும் எனவும் இதன் காரணமாக பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என உக்ரைன் ஆதரவு ஊடகமான யுனைடெட் டுவெண்டி ஃபோர் மீடியா தெரிவித்துள்ளது. இத்தளம் ரஷ்யாவின் பசிபிக் கடற்படையின் முக்கியமான தளமாக இருக்கிறது. இங்கு அணு ஆயுதங்கள் ஏற்றிய நீர்மூழ்கி கப்பல்கள், அவற்றுக்கான கப்பல் துறை மற்றும் ஆயுத களஞ்சியங்கள் உள்ளன. உதாரணமாக கே ஃபார்ட்டி ஃபோர் ரயாசன் என்ற நீர்மூழ்கி கப்பல் மட்டும் பதினாறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒவ்வொன்றிலும் மூன்று அணுகுண்டுகள் ஏற்றிக்கொண்டு ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கக்கூடிய திறன் கொண்டது. அதேபோல் Alexander Nevsky, Vladimir Monomakh, Tomsk, Irkutsk போன்ற பல அணு நீர்மூழ்கி கப்பல்களும் இங்கு உள்ளன. இவை ரஷ்யாவின் அணு தடுப்பு திட்டத்தின் மிக பாரிய பகுதி என கருதப்படுகின்றன. இதுவரை வில்யூசின்ஸ்க் தளத்தில் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து மாஸ்கோவிலிருந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இருப்பினும் சிறிய சேதமும் கூட பாதுகாப்பு ஆபத்துகளுக்கு வழிவகுக்கலாம் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
சீனாவில் உள்ள ஒரு மாவட்டத்தில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உள்ளூர் கடையில் இருந்த இருபது கிலோ தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் அடித்து செல்லப்பட்டுள்ள செய்தி வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நாட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் தொடர்பான விபத்துகளில் சிக்கி முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பிரதேசவாசிகளின் உதவியுடன் வெள்ளத்தில் சிக்கியவர்களை தீயணைப்பு படையினர் மீட்டு வருகின்றனர். மறுபுறம் தலைநகர் பெய்ஜிங்கில் பாதுகாப்பு கருதி எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். பல இடங்களில் மின் விநியோகம் முற்றிலும் தடைப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் பெருஞ்சிரமத்தை சந்திக்கின்றனர். தங்கள் வாழ்நாளில் இப்படி ஒரு மழையை சந்தித்ததில்லை என பெய்ஜிங் புறநகரில் வசிக்கும் சில முதியவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில் சீனாவில் உள்ள ஒரு மாவட்டத்தில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உள்ளூர் கடையில் இருந்த இருபது கிலோ தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் அடித்து செல்லப்பட்டுள்ள செய்தி வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. த ஸ்டாண்டர்டில் வெளியான ஒரு செய்தியில் ஷாங்ஷி மாகாணத்தில் வுகி கவுண்டியில் உள்ள லாவோ ஃபெங்ஷியாங்கில் ஏ என்பவர் நகைக்கடையொன்றை வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் திகதி அப்பகுதியில் வெள்ளம் ஏற்பட இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் தனது ஊழியர்களுடன் கடையில் இருந்த போதே வெள்ளம் அவரது கடையை சூழ்ந்துள்ளது. இதன்போது இருபது கிலோகிராம் தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகள், வெள்ளி ஆபரணங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இந்த செய்தி அறிந்ததும் உள்ளூர்வாசிகள் வெள்ளத்தையும் பொருட்படுத்தாது அந்த நகைகளை எடுக்க களத்தில் குதித்தனர். அதில் சிலர் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடியதாக நகைக்கடை குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் இதன் மூலம் நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை இழந்ததாக நகைக்கடை உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் நகைகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நகைக்கடை குடும்பத்தினருக்கு வெறும் ஒரு கிலோகிராம் நகைகள் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.